கும்பக்குடி ஏஜிகே பிரிவு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு செந்தில் தொண்டைமான் குரூப்ஸ் மாடு.
சூப்பர் மாடியா. ஒரு சோபா செட்டு சூப்பர் சூப்பர். ஒரு சைக்கிள் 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 போயா.
செந்தில் தொண்டைமான் குரூப்ஸ் மாடு.
ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் ஒரு வெள்ளி காசு ஒரு சைக்கிள் ஒரு வெள்ளி.
ஆறாம் கணேசன் கொண்ட மாடு செந்தில் தொண்டைமான் குரூப்ஸ் மாடு ஏஜிகே பிரதர்ஸ் மாடு வெற்றி பெற்றிருக்கு. முடிஞ்ச தொட்டு பாரு. ஒரு ஆத்தாடி
ஆஹா, ஆடா, ஆடா, ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் போடு, ஒரு சைக்கிள் போடு போடா, ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் சூப்பர் மாடு.
அழகு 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 அழகுடா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு உண்மை தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. தமிழ்ல சொல்றாரு, அடுத்த வருஷம் இந்த மாடு நல்லா வந்துருங்க.
ஒரு சைக்கிள் போடுங்க. வேண்டாம், நல்லா பேசி போடுவீங்க. ஆ, ஒரு சைக்கிள் ஏறிப்பா, ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் ஏறு பாப்போம்.
அழகுடா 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 சூப்பர் மாடு.
ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் போடு, சைக்கிள் போடியா,
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு சைக்கிள் ஏறியா மாடு.
மாடு ஆத்தரிட்டு அழகா சூப்பர் மாடுங்க.
ஹிட்லர் ஒரு சோபா செட்டு, ஒரு சோபா செட்டு.
பிரம்மாண்டமா இருக்கு. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஹிட்லர் போர் படை
உப்புப்பட்டி எம் எஸ் அருள் மாடு பிரம்மாண்டமா இருக்கு. நல்லா ஒயிட் ரோஸ் எல்லாம் கட்டி ஜம்முன்னு வெள்ளி அருணாலாம் போட்டு கலக்க விட்டுட்டு இருக்காப்ல. அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
ஹிட்லர் போர் படையில ஒரு சோபா செட்டு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சோபா செட்டியா மூணு பேரும் உட்காரலாமியா. ஒரு வெள்ளி காசியா, ஒரு வெள்ளி காசு.
உப்பு கண்ணன் மாடுப்பான்.
எல்லாம் ஒரு அண்டா வருது.
ஒருத்தர் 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 பட்டாசு மாதிரி ஆத்தாடி எந்த போடு போடுறீங்க
ஏன் நீ ஏன் கட்டிட்டு போயிரு, நீ ஏன் கட்டிக்கிட்டு போயிரு. நீ பரிசு இல்லையா, நீ பரிசு இல்லையா மாட்டுக்கு பரிசு கிடையாது.
தம்பி தம்பி மாடு நல்ல மாடா விடுங்கடா.
சூப்பர் மாடியா, பரிசு இல்ல.
அது கண்ணன் மாடு நல்ல மாடா, சூப்பர் மாடு. தாய்மொழி தலைவர் பி சி கண்ணன் மாடு சூப்பர் மாடு.
சந்தோஷம்.
ஏ அவர் பேரை கெடுக்காதீங்க, விடுங்க. முனியாண்டி விலாசோட ராஜேந்திர மாடு சூப்பர் மாடு. பெத்தா சேர்ப்பு அந்த மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்று இருக்கும்.
வெளியில போ, வெளியில போ, வெளியில
பாண்டவர் குரூப் தவசிங்க மாடு. முன்னாள் கவுன்சிலர் தவசிங்க பாண்டவர் குரூப் தவசிங்க மாடுப்பான்.
வெளியில போற, வெளியில போறாத.
புகழ்பெற்ற செங்கிலி நாடு விராலிப்பட்டி முன்னாள் கவுன்சிலர் தவசிங்க மாடுப்பான்.
அப்ப இது மாடு பரிசு இல்லப்பா. ஆடியோ சாரே சொல்லிட்டாருப்பா. ஏய் ஆடியோ சாரே சொல்லிட்டாப்ல, மஞ்சளே பரிசு இல்ல, பரிசு இல்ல.
தவசிங்க பாண்டவர் குரூப்ஸ் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
நீ போன் சுத்துறது பரிசு கிடையாது. ஆடியோ சார் சொல்றதை நான் கேட்க முடியும். போ.
முடிஞ்ச தொட்டு பார். பி கே எஸ் நியாஸ் பாய் மாடுப்பான். அழகு அழகு நல்ல காலை நல்ல வீடு.
சூப்பர் மாரியா,
அழகா சூப்பர் மாடுங்க.
சூப்பர் மாரியா.
ஆத்தாடி ஆத்தாடி சூப்பர் மாடுங்க.
அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
அதுக்குள்ள கயிறு போடுங்க. நல்ல மாடுங்க, அருமையான மாடுங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
அந்த கூட பி கே எஸ் நியாஸ் பாய் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அது ஒரு
புடிப்பா அழகுடா அழகுடா சூப்பரா இருக்கு. ஆத்தாடி நொறுக்கி எடுக்குது. அழகுடா நல்ல காலை சூப்பருங்க. ஆத்தாடி தலைமே எதிர்த்து தலைமே எதிர்த்து. அழகுடா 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 சூப்பர் மாடு. இறங்கி மாட்டு பிடிக்க ஒருத்தர் ஒருத்தர் என்னடா அப்படி பண்றீங்க? மாடு சூப்பர் மாடு.
ஒரு சோபா செட்டு. ஹிட்லர் போறப்படாத ஒரு சோபா செட்டு.
நாலாம் நம்பர் வெளியில இருக்கிற தம்பி, நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் மாடு பிடிக்கிறவங்க தொந்தரவு பண்ணாங்க.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. சின்ன கேட்டு கோவை கரண் மாடு வெற்றி பெற்றது.
சோபா செட் ஹிட்லர் போடக்கூடாது, ஒரு சோபா செட் கொடுங்க அந்த மாட்டுக்கு.
திரும்ப முடிஞ்சா தொட்டு பாரு. அழகா அழகா பப்ளன் மாடு சூப்பர் மாடு தெரிவிக்க விடுது.
ஒரு சைக்கிள் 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 பாப்பா.
அழகு அழகா அருமையான காளைங்க. அழகு அழகா பப்ளன் பிரபு மாடு சூப்பர் மாடு. ஒருத்தர் மட்டும் சும்மா களமே அதிருது. பப்ளன் மாட்டுக்கு ஒரு சைக்கிள், விழா கமிட்டி சிறப்பு ஒரு சைக்கிள் சூப்பர் மாடுங்க. அழகு அழகா அருமையான காளை. நம்ம பப்ளன் காளை வெற்றி பெற்றது. ஆனாமான செல்வம் அச்சம் இருக்கிற மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகு அழகா களமே அதிர விடுது. முடிஞ்ச புடிச்சு பாரு.
டைனிங் டேபிள்
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி சிவப்பு சட்டை ரொம்ப அண்ணே பின்னாடி போயிருந்தேன்.
திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் குணா மாடு.
ஏய் சுத்தா நீ விட்டு நீ விட்டு
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மாடு உண்மையில் நல்ல மாடுங்க. திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் குணா மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ரைட், ஒரு கட்டில்,
போங்க. ஒருத்தர் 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 முடிஞ்ச முடிப்பார். குணமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடு பி எல் ராமச்சந்திரன் கண்டிருக்க இந்த மாடுப்பா. பி எல் ராமச்சந்திரன் கண்டிருக்க இந்த மாடு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிப்பார்.
ஒரு சைக்கிள் சைக்கிள்
முடிஞ்ச தொட்டுப்பார். ஒரே ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மாட்டோட ஓனர் ஒதுங்கி நல்ல மாடு முடிஞ்ச பிடிப்பார்.
சைக்கிள் சைக்கிள் சூப்பர் மாடு. வெளியில போயா, ஒரு சைக்கிள் போடுறா.
முடிஞ்ச பிடிப்பார். மாடு வெற்றி பெற்றது. மூணாம் நம்பர் வெளியில போ. மூணாம் நம்பர் உள்ள கிடையாது. மூணாம் நம்பர் வெளியே. சிறந்த காலைக்கும் சிறந்த வீரருக்கும் மூக்கம் மருத்துவ நிலையப்பட டாக்டர் மூக்கம் முத்துக்குரு சிறப்பாக சிறப்பு பரிசு புரிய. அழகா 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 சூப்பர் காலங்க. ஆத்தர் ஏத்த நொறுக்கி எடுக்குது. சிறப்பு மாவட்ட திமுக மருத்துவ நிலையப்பட சிறப்பாக டாக்டர் மூக்க முத்துக்குரு சிறப்பாக சிறப்பு பரிசு இருக்கு. மாட்டோட ஓனர் ஒதுக்கி இப்படி மண்ணலி போட பரிசு கிடையாது. இப்படி மண்ணலி போடுறதுனால பரிசு விழா கமிட்டி இல்லை.
மாட்டு உரிமை தள்ளி போயா, என்ன மஞ்சள் விக்கிறீங்க? பின்னாடி போயிருந்தேன்.
மண்டையூர் வேலா
ரைட், சூப்பர் மாடியா. புடி பாப்பா,
மாடு அருமையான மாட்டோட ஓனர் ஒதுங்க. மாட்டோட ஓனர் ஒதுங்க.
புடி பாப்பா. ஒரு சைக்கிள் போடலையா? சைக்கிள்யா? புடி புடியா, புடி புடி பாப்பா.
மாட்டோட ஓனர் ஒதுங்க. மாட்டோட ஓனர் ஒதுங்க. சைக்கிள் போட்டிருக்காங்க. மாட்டோட ஓனர் ஒதுங்கி நல்ல மாடு.
கிட்ட வந்தா பரிசு கேன்சல் பண்ணுவேன், கிட்ட வராத.
இப்ப போய் புடிச்சு பாரு. மண்டையூர் கணேசன் புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும். சோக்காளி செல்லும் ஆத்தாடி டைரக்டா இறக்குமதி பண்ணாரு. சோக்காளி
போடியா,
சோக்காளி மாடா வீரர் முதல்ல பிடிப்பார்.
போடு போடு, புடி பாப்பா.
மாட்டோட ஓனர் கொஞ்சம் வெளில போப்பா.
முடிஞ்சா கட்டு,
கொஞ்சம் வெளியில போ.
முடிஞ்சா கட்டு. ஒரு சைக்கிள் ஏறு பாப்பா, ஒரு சைக்கிள் முடிஞ்சா கட்டு, ஏறு பாப்பா. ஒரு சைக்கிள் வாயா பாப்பா, ஒரு சைக்கிள் வா. கட்டு. மாட்டுக்கார உள்ள வராத.
மாட்டோட ஓனர் வெளில போ. ஒருத்தர் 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 அழகுடா அழகு.
சூப்பர் மாடியா, போடு போடியா.
ஐயா
ஒரு சோபா செட்டு, ஒரு சோபா செட்டு.
பாரு மாட்டாரா போய் மாட்டானே. புடிச்சு பாரு. அழகு அழகு ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். அழகு அழகா பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவ மையம் சிறப்பா சிறப்பு ரொக்க பரிசு.
விழா கமிட்டி சிறப்பு. அழகு அழகா ஆத்தரது சூப்பர் மாடு. ஆஹா ஆஹா, களமே சூடு பிடிச்சிருப்பா காலையிலே. அழகு அழகா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான மாடு. மாடு வெட்டி பிளாக் கமிட்டி உங்களுக்காண்டி நிழல்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் மத்த தொந்தரவு பண்ணாத. ஒருத்தர் மட்டும் மாடு, ஒருத்தர் ஒருத்தர். அழகு அழகா அருமையான காலை பாக்குறதுக்கு பிரம்மாண்டமா இருக்குங்க. ஒரு கிரைண்டர், ஒரு கிரைண்டர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பழனி அந்த மாடு தொட்டுப்பார். அழகுடா அற்புதம் சூப்பர் மாடு தெரிய கேடுது. எம்எல்ஏ பழனி அந்த மாடு சும்மா நின்னு களை கட்டுப்பா.
சார்
கூட்டிப்பார். ஒரு சைக்கிள் விழா கமிட்டி சிறப்பு ஒரு சைக்கிள். சட்டமன்ற உறுப்பினர் நான் பழனி அந்த மாடு தெரிவிக்க ஒரு வழக்கறிஞர் புதுப்பள்ளி ஒரு சைக்கிள் கூட்டிப்பார். அழகு அழகு சூப்பர் மாடு. ஆதார மாடு ஜே எஸ் வேல்பா. அழகு அழகா சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
ஜே எஸ் வேல் சர்பந்த் மாடுப்பா. ஜே எஸ் வேல் சர்பந்த் மாடு, ஏசிசி வேல் சர்பந்த் மாடு. ஐயா ஐயா அண்ணன் அவுத்துட்டாரு எல்லாத்தையும்.
ஒரு சோபா செட், சோபா செட்டியா ஒரு ஹிட்லர் போடக்கூடாது.
போச்சு சூப்பருங்க.
ஒரு சோபா செட், ஒரு சோபா செட்,
ஏசிசி வேல் சர்பந்த் மாடு. ஆனா நவல்பட்டு நீதி என்ன குசியில வந்து வேட்டையில அவுத்துட்டாப்ல. கூட்டிப்பாரு. அருமையான காலை, சூப்பர் காலைங்க. காலைக்கும் வாழ்த்துக்கள். காலை வெட்டி போட்டு நான் நவல்பட்டு நீதி எனக்கு வாழ்த்துக்கள்ப்பா.
ஒரு சோபா செட் வாங்கிக்கிறேன், சோபா செட் வாங்கிக்கிறேன் போல.
கீரனூர் கேவிகே மாடு, நெம்மக்கோட்டை வீர எம்பிடிசி
ஏய் என்ன தனியா மாட்டேன் பாடுறாங்க. ஏய்
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு.
வெளியே போயிரு, வெளியே போயிரு.
அழகு அழகுதான். அண்ணே விழா கமிட்டி, விழா கமிட்டி ஆர்டிஓ சார் கூப்பிடுறாங்க. அந்த பேண்ட் வெளியே ஏத்துங்க. ஐம்பத்தி எட்டு வெளியேற்றுங்க.
ஒரு
ஒருத்தர் மட்டும் கூட்டிப்பார். ஒரே ஒருத்தர் மட்டும். மாடு நல்ல மாடுங்க. அழகு அழகு. மாட்டோட ஓனர் ஒதுக்கிற நல்ல மாடுங்க. ஏ கருப்பு டிஷர்ட் ஒதுக்கிற நல்ல மாடு.
ஒரு சைக்கிள் உள்ள பரிசு கிடையாது.
முத்துகிருப்பன் சிறப்பா சிறப்பு பிரிச்சிருக்கு. புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் மற்ற தொந்தரவு பண்ணாத.
சுத்தமா போட்டுருவாமா?
வர்ற மாடு டாக்டர் மோகா முத்துகிருப்பன், புதுக்கோட்டை மாவட்டம் டாக்டர் மோகா முத்துகிருப்பன் சிறப்பா சிறப்பு பிரிச்சிருக்கு. புரியுங்க.
இறங்கி புடிங்க.
புரிஞ்சுப்பார்.
என்ன
அருமையான மாடு. நெம்மக்கோட்டை சீம சண்டையாக மாடு சோழன்.
அப்பா அந்த இந்த மாடு சோபா செட்டுப்பா. புடியா, இறங்கி புடியா, இறங்கி புடியா.
புரிஞ்சுப்பார்.
அந்த மாடு சோபா செட்டு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
போர்படை.
டேய் கணபதிபுரம் மருதுகிற சண்முகம் காண்கிறார் மாடுதான். ஆத்தாடி மாடு நல்ல மாடு. ஒழுங்கி தம்பி, நல்ல மாடு. ஒழுங்கி
உள்ள நிக்காத.
குண்டு போயில அந்த குண்டலை புரியுங்க.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு வெள்ளி காசு,
மாடு வெற்றி. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் புடி. புரிஞ்சு பார். அருமையான மாடு தொட்டு பார்.
ஒரு கிரைண்டர்,
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கிரைண்டர்.
நல்லா வரும். நானே உன்னை இப்பதானே பாக்குறேன்.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு.
மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ஒரு கிரைண்டர். நீங்களே சுத்தி
வண்டியில போடாதீங்க, மாடு விடுங்கண்ணே. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கிரைண்டர், ஒரு கிரைண்டர் கொடுத்துருங்க.
ஒருத்தர் ஒருத்தர் நல்லா நிக்கிறது பிடிச்சு பாரு. ஏய் வாழை பிடிக்கிறது, வாழை பிடிக்கல. மாட்டோட ஓனர் வெளில போக போறாரு.
ஏய் ஏய் ஏய்
புதுக்கோட்டை ஓட்டி அங்க பண்ணி மாடுப்பான்.
அவர் கூட
புதுக்கோட்டை ஓட்டி அங்க பண்ணி மாடு. ஒருத்தர் மட்டும். அழகு அழகா ஆலங்குடி வீ வீரமுத்து வீர சுரேஷ் சுரேஷ் பிடிச்சு பிடிப்பார். இப்ப மாட்டோட ஓனர் வெளியே மாட்டா போறாங்க.
என்ன என்ன ஏய் பரிசு இல்லையா அந்த மாட்டுக்கு போங்கயா.
ஆனா சொல்லுவேன், நீங்களே நீங்களும் சொல்லிருங்க பிறகு பிடிப்பார். அழகா அழகு அழகு அருமையான காலம். ஆத்திரத்தை நொறுக்கி எடுக்கிற நோண்டி எடுக்கிற பிடிப்பார். ஆத்திரத்தை அருமையான மாடு. ஒரு வெள்ளி அழகா அற்புதமா சூப்பர் மாடு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. பி எல் சுரேஷ் மாடு முடிஞ்ச தொட்டுப்பார். அழகு நல்ல நாள் எஸ் என் ரத்தின மனசு அந்த மாடு மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு வெள்ளி காசு.
வர்ற மாடு நெம்மக்கோட்டை கால கயிறு இருக்கு பிடி தம்பி. ஆகா இதாங்க சாம்பிரான்பட்டி கோயில்களோட வாரிசு இது மாடு.
ஆகா,
ஆமாங்க, நல்ல மாடு. முதல் முறை அவுக்குறாங்க.
சூப்பர்.
அதுக்கு அவுக்குறாங்க, வெட்டிட்டாங்க. ஏடிசி செந்தில் முருகன் பார்த்து சிறப்பு மாடு.
ஆனா ஒரு ஒரு கட்டு நல்ல பண்ண ஒரு வெள்ளி காசு போட்டுக்கோ.
அம்மச்சியம்மன் அரியமலை கருப்பு கோயில் மாடு. அழகாசிங்கம் குமார் மாடுப்பான். திருச்சி சாந்தாபுரம் அழகாசிங்கம் சூப்பர் மாடுங்க. அழகு அழகு அருமையான கடை. மாட்டோட ஊரை ஒதுக்கி நல்ல மாடு தம்பி, ஒதுக்கி தம்பி, ஒதுக்கிங்களா தயவுசெய்து தம்பி. அழகா அழகாசிங்கம் அண்ணே குமார் கொஞ்சம் ஒதுக்கி
மாட்டுக்கார போடு, நல்ல பரிசு போடு. மாட்டுக்கார போட ஒரு நல்ல பரிசு, மாட்டுக்கார பரிசு, ஒரு சைக்கிள் தாண்டி போனதான் பரிசு, இல்லைன்னா பரிசு.
குமாரனே கொஞ்சம் ஒதுக்கி விட மாட்டோட ஓனர். அழகாசிங்க சாந்தாபுரம் குமார் மாடு. அழகு வேலை ஒருத்தர் மட்டும்.
ரைட், ஒரு கட்டு
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடுங்க.
உள்ள கூட
ஹிட்லர் போர்ப்படை குரூப் மாடு. தம்பி தம்பி என்ன வாண்டட மாட்டேன், வாண்டட மாட்டார, இலவசமா குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டுறோம். ஹிட்லர் போர்ப்படை மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு கட்டிலே ஒரு வெள்ளி காசியா, ஒரு கட்டில ஒரு வெள்ளி காசு.
நேதாஜி குரூப் டிஎன்இபி வேலன் மார்ப்பான். ஒருத்தர் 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 மட்டும் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
என்ன
ஓகேபி சேர்மன் கார்த்திக் மாடு வெளிலப்பா பிடிப்பார். அப்படியே நிக்கிப்பாரு, பிடிப்பார், தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் ஓகேபி மாடா வீரர் முதல்ல முடிஞ்ச பிடிப்பார். எங்கேயுமே பிடிபடாத காலம், எங்கேயுமே பிடிபடாத காலம்.
மாட்டை சுத்தாத.
முடிஞ்ச பிடிப்பார். பின்னாடி போன ஓகேது முன்னாடி வந்து பிடிப்பார்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஓகேபி சேர்மன் மாடுப்பான். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் ஓகேபி சேர்மன் மாடு முடிஞ்ச பிடிப்பார்.
ரவல் பட்டு பாரதி வந்து ட்ரெஸ்ஸிங்
முடிஞ்ச தொட்டுப்பார். நல்ல காலை நல்ல வீரர் முடிஞ்ச பிடிச்சி சூப்பர் மாடுங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங்
அழகு அழகு ஓகேபி சேர்மன் மாடு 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 அருள் கூப்பிடுவார். நல்லா பிடிப்பார். அழகுடா புதூர் சதீஷ் மாடு சும்மா நடந்தே போய் நல்ல மாடு. தொந்தரவு பண்ணாங்க தம்பி, வாழ பிடிக்க தம்பி. ஆனா திருச்சி புதூர் சதீஷ் மாடுப்பா. கருப்பு டிஷர்ட் என்னடா அப்படி பண்ற? நல்ல மாடுப்பா, அருமையான மாடு. திருச்சி புதூர் அண்ணன் சதீஷ் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. நடந்தே போகுது. திருச்சி புதூர் அண்ணன் சதீஷ் மாடு வெற்றி பெற்றிருப்பான். நாயக்கனூர் டாக்டர் பார்த்த சாரதி சார், பார்த்த சாரதி மாடு. ஒருத்தர் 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 மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ண. நல்ல காலை நல்ல வீரர் மாடு உண்மையிலே சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாட்டோட ஓனரை கை கொடுத்து போறாரு.
ஒரு ஃபேனுப்பா.
மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அழகு அழகா ஆத்தனத்தை சூப்பர் மாடுங்க. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி வெளியில போ.
ஒருத்தர் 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 அழகு அழகு அற்புதம்டா. மாட்டோட ஓனர் ஒதுங்க,
நம்ம கைத்தை வெட்டி விடுங்க. ஏன் கைத்தோட
மாட்டோட ஓனர் ஒதுங்கி தம்பி ஒதுங்க. நீங்களா துண்டை சுத்தி கொண்டு போறீங்க.
ஒரு ஃபேனு கொடுங்கப்பா.
மாடு வெற்றி பெற்று மாட்டோட வந்து பதினெட்டு பேர் வெற்றி. அழகு அழகா புடிப்பாரு. சூப்பர் மாடு தொட்டு பாரு.
அருமையான மாடு.
நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத. சூப்பர் மாடு சும்மா புரட்டி எடுக்குது மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
நெம்மக்கோட்டை கலைஞர் சிறப்பாக வாரவலர் வாராப்பாடு தெற்கு தெரு தமிழ் மாடு அதிகாரம் புடிச்சு பாரு.
நல்ல மாடியா புரியுங்க.
நல்லா நடந்து போய் புடி, வாழை பிடிக்காத. ஒருத்தர் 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 மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள். இப்ப பத்து பரிசு போடலாம்.
ஒரு சைக்கிள் இப்ப பிடிப்பா, இப்ப பிடி.
சைக்கிள் புடிப்ப இப்ப புரியா பாப்பா.
ஒரு சைக்கிள் இப்ப மாட்டோட ஓட உள்ள ஏறக்கூடாது.
பரிசு இல்ல, இப்ப சைக்கிள்
செங்கல் விராலிப்பட்டி சங்கர சோழர் மாடு புடி, இப்ப பிடிப்பா. இப்ப நல்ல கால அழகுடா.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா.
ஆத்தாடி மாடு சூப்பர் மாடு.
ஆஹா ஆ ஓகே. ஒரு ஆள் புடி.
ராயவேல் ராக்கெட் குருஸ் மாடு தளபதி தான்.
ஒரு சைக்கிள் சூப்பர்.
தம்பி இறங்குடா, இறங்கி மாட்டை புடி.
ஆஹா ஒரு சைக்கிள்
இறங்கி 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 மாட்டை புடி, மாட்டை புடி, மாட்டை புடி. இறங்கி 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 மாட்டை புடி.
வெள்ளி காசு. ஆ அட்டன் பண்ணியா?
இறங்கல இறங்கு.
ஒரு அட்டன் பண்ணி பார்த்தோம்.
ஆனா புடிக்காதே பரவாயில்ல, பக்கத்துல மூணு இறங்குடா.
ஒரு அட்டன் பண்ணு, தொட்டு பாரு, ஒரு தொட்டு பாரு.
ஆனா முப்பது தந்திரம் பத்தாயிரம் புடிக்கிறா.
ஒரு வெள்ளி காசு ஒண்ணு, ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு.
பத்தாயிரம் பத்தாயிரம் பணம் ஒண்ணு, சைக்கிள் ஒண்ணு, ஒரு வெள்ளி காசு ஒண்ணு புடி.
போடுறா
ராயவேல் ராக்கெட் குரூஸ் மாடுப்பா, தளபதிப்பா.
சூப்பர் வாடியா.
தம்பி பிடிக்க ஆறு இருக்கா தம்பி?
அட்டன் பண்ணு, அட்டன் பண்ணியா பாப்பா. ஒரு அண்டா ஒண்ணு தானே, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு, ஒரு அண்டா, மூணு பரிசு தான் மாட்டுக்கு.
பத்தாயிரம்
பத்தாயிரம் காசு, நாலு பரிசு, பத்தாயிரம் காசு, ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு, ஒரு அண்டா.
பத்தாயிரம் பணம் ஒண்ணு.
அட்டன் பண்ணி பாப்பா. ஆஹா சூப்பர். அட்டன் பண்றா, அட்டன் பண்றா, அட்டன் பண்றா.
புரிஞ்சு பாரு, புரிஞ்சு பாரு. ஆத்த ரேத்த புரிஞ்சு பாரு. அருமையான கலைஞர் புரிஞ்சு பாரு.
சூப்பர் மாடியா.
மாடை புடிங்க, நான் கூட எங்க அண்ணனோட தண்டா புடிக்கிறா தயவு செய்து.
இந்த இன்னும் ரொக்க பரிசு நான் தரேன். ஆஹா சூப்பர் மாடு, அருமையான மாடு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. பேருக்கு ஏறின அத்தனை பேருக்கும் வாழ்த்து. அம்மா வாடா வெளியில வாடா. பாரு, கத்தணும்னே வந்துருச்சு பாரு, கத்தணும்னே வந்துருச்சு.
ஒரு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
மாட்டை கட்டு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரே ஒருத்தர்
அருமையான மாடு. ஆஹா
மாடு சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க.
ஒரு டைனிங் டேபிள்.
இந்த பேச்சுக்கு தான் கடைசி மாடு. ஸ்ரீ வாரவலர் வாராப்பூர் நாடு கொடி கொடி. ஒருத்தர் ஒருத்தர் இப்ப குச்சி பறக்க விடு பாருங்க. அருமையான மாடு, நல்ல மாடு.
ஆஹா
அசந்த தூக்கி போடு. காலு மேல தூக்கி, காலு மேல தூக்கியா.
சூப்பர் மாடியா, சூப்பர்.
மாடு நல்ல மாடு, நல்ல வீரர். காலு மேல தூக்கிய நல்ல மாடு, நல்ல வீரர்.
ஒரு சோபா செட்டு அந்த பையன், சோபா செட்டு, ஒரு சோபா செட்டு.
ஒரே ஒரு குடி மட்டும்.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு
மாடு உண்மையில நல்ல மாடுங்க. கடைசி வரைக்கும் முயற்சி. உண்மையில சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
ஒரு சைக்கிள் கொடுத்தாங்க.
ஜஸ்ட் மிஸ்ல வீரர் ஜெயிச்சு. ஜாபர் பாய் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலை, நல்ல வீரர், அருமையான சூப்பர் மாடுங்க.
ஆஹா, அருமையா சூப்பர் மாடு, சூப்பர் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு, ஒரு சைக்கிள், ஒரு வெள்ளி காசு.
அழகுடா அழகுடா அழகுடா, அருமையான காலை, சூப்பர் காலை, அருமையான காலை. மாடு உண்மையில சூப்பர் மாடு.
ஆஹா ஆஹா,
சொல்லி கொடுத்தாரு. ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஆனா பழனியாண்டி மாடு பிடிப்பார். சட்டமன்ற உறுப்பினர் சீரங்கான பழனியாண்டி மாடு ஒருத்தர் மாடு மட்டும் சிங்கிள் ஆடுறது, மொத்தம் வெளில போய் நல்ல மாடு முடிய பிடிப்பார்.
சைக்கிள் கொடு.
ஒருத்தர் மட்டும் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி மாடு ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஜல்லிக்கட்டுக்காக அந்த ஆன்லைன் டோக்கன்லாம் கொஞ்சம் ரத்து பண்ண சொல்லி கெஞ்சி கிளறி ஜல்லிக்கட்டு பேசுற அடுத்த சாரதி மாடுப்பான்.
வக்கீல் வக்கீல்
பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு பிடிப்பார். ஒரே ஒருத்தர் மட்டும் மூர்த்தி சிறப்பு அந்த மாடு வழக்கறிஞர் பார்த்து சரி மாடு பிடிப்பார்.
சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மாட்டை முடிஞ்ச புடிக்க தம்பி.
வக்கீல் திருப்பதியோட ஒரு சைக்கிள்,
அச்சம் பெரியார் மூர்த்தி மாடு பிடிப்பார். வாழை பிடிக்காத மாட்டை பிடி.
ஒரு சைக்கிள்,
இவங்க பூரா சுத்த ஒரு குரூப்.
ஒரு சைக்கிள்.
தம்பி வாழை பிடிக்காத.
அன்பு கருணாவோட ஒரு ரொக்க பரிசு.
வழக்கறிஞர் ஆர் எஸ் பி பார்த்து சார் நண்பர் பிரிய சகோதரர் ஆனால் முத்துகன் இருக்கிற மாதிரி பிடிப்பார். எப்ப புடிங்கப்பா, முடிஞ்ச பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் நடந்தான் போது பிடிங்க.
ஒரே ஆள், ஒரே ஆள்.
ஒரே ஆள் மட்டும் மத்தா தொந்தரவு பண்ணாத. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு
அருமையான மாடு சூப்பர் மாடு. ஒரு கிரைண்டர் இருப்பான்.
ஒரு விளாண்ட சைக்கிள், விளாண்ட சைக்கிள்.
களமே அதிர்ந்து பிடிப்பார். அழகு அழகா அருமையான கலை சூப்பர் கலை அருமையான கலை முடிஞ்ச தொட்டு பார்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகா அருமையான கலை சூப்பர் கலை பிடிப்பார். ஒருத்தர் மட்டும் சிங்கிள் கொண்டு வந்து புடிங்க பிரதர். நல்ல மாடுங்க புடிங்க. முடிஞ்ச பிடிப்பார். தொட்டு சுத்தாதீங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங், ஒரு ட்ரெஸ்ஸிங் லெவல் போட்டு பாருங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் லெவல் போட்டு பாருங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அருமையான மாடு சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒருத்தர் ஒருத்தர் பிடிப்பார். அழகு அழகா சும்மா பறக்க விடுறது சூப்பர் காலைங்க. அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டுக்கு புகழ் கீரனூர் கேவிக்கை மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சுந்தர் மாடுப்பான். அழகு அழகு அருமையான மாடு. அண்ணா பாக்குறேன்
அவர் ஒரு கட்டில்
அண்ணன் பயங்கரமா என்னடா யோயோங்கிறாரு. அவருக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டுறா விட்டுறா.
சூப்பர் மாறேன்,
நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாதீங்க தம்பி. நல்லா பிடிக்க முயற்சி பண்ணுது. நல்ல மாடும் சூப்பர் வீரர் சூப்பர். கதற கதற பிடி கூட விட்டுறாத.
அருமையான
மாட்டோட ஓனர் உதவிக்க. ஏங்க என்னங்க தண்டாலாம் இருக்குது?
தம்பி மாட்டு
அழகு அழகுடா. நல்ல காலை நல்ல வீரர் ஒரு ஒரு வீரர் வெற்றி பெற்று இருப்பான்.
பாப்பா சூப்பர் வீடியோயா. இவருக்கு ஒரு கட்டில், ஒரு கட்டில் கொடுத்தாரு,
மாட்டோட ஓனர் நீங்க ஹெல்ப் பண்றீங்க வீரருக்கு பிடிக்கிறதுக்கு.
ஒரு வெள்ளி காசு, ஒரு
பழக்க தோசையில என்ன நினைச்சாரு ஊருக்காரு. ஒருத்தர் ஒருத்தர் பிடிப்பார். ரவி அம்பலம் அச்சம்புரி இருக்கிறது மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் லெவல் பட்டு பாருங்க, உங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்
மாடு வெற்றி பெற்றாங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத. ஆத்தராது சூப்பர் மாடு. ஒரே ஒருத்தர் மட்டும் மாடு யாரும் தொந்தரவு பண்ணாத. நல்ல காலை நல்ல வீரர். அட என்னே அது மாக்குமா. தங்கப்படியாம்பட்டி புல்லர் குருஸ் மாடு சின்ன ராஜா. ஒருத்தர் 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 மட்டும் ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிப்பான்.
ஒரு சைக்கிள் வெளில போ, வெளில போ, பரிசு
என்ன வீரர் எல்லாரும் மாட்டோட ஓனர் எல்லாம் வெளில போகணும்னு பரிசு கிடையாது.
நல்ல பரிசு. வெளியில போன
தம்பி விக்கி தம்பி கூட்டி போங்க, எல்லாத்தையும் கூட்டி போங்க.
வெளில
சைக்கிள் புள்ளட் குரூஸ் விக்கி மாடு. இப்ப புடி ஒரு சைக்கிள் புடிச்சு பாரு. ஹிட்லர் ஹிட்லர் போர்ப்படை செல்வம் மாடு புடிச்சு பாரு.
நீ உள்ளே வராத, எல்லை கோட்டுக்கு தாண்டி வராத.
இப்ப புடி, இப்ப புடி தம்பி, இப்ப புடியா. எல்லை கூட தாண்டி போனாதான் சைக்கிள். தம்பி டேய் தம்பி விக்கி, கூட்டி போட கொஞ்சம்.
உள்ள வந்தா பரிசு கேன்சல்.
ஹிட்லர் போர்ப்படை செல்வம் மாடு தங்கப்புடை அம்பட்டி புல்லட் குரூஸ் விக்கி மாடு புடிச்சு பாரு. ஆலங்குடி வீர வீரமுத்து வழங்கும் ரொக்க பரிசு.
உள்ள வந்தா பரிசு இல்ல, உள்ள வந்தா பரிசு போட மாட்டாங்க.
ஆலங்குடி வீர வீரமுத்து வழங்கும் ரொக்க பரிசு. ஒரே ஒருத்தர் அழகு அழகு அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு நல்ல மாடு, வெற்றி பெற்றது. ஆத்தாடி நல்ல மாடுங்க. நீ வேற படுத்திருக்கிற தூக்கி எழுப்பி விட்டதுக்கு இந்த மாட்டுக்கு உண்மையிலே நன்றிங்க. பகவதி அம்மன் கோயில் மாடு மருத்துவர் ஏம்பல் டாக்டரும் மூக்கா முத்துகருப்பன் அழகும் ரொக்க பரிசு. புரிஞ்சுப்பார். ஆலங்குடி விஓ வீரமுத்து வழங்கும் சிறப்பு எக்ஸ் ரொக்க பரிசு. புரிஞ்சுப்பார்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வா.
ஒருத்தர் மட்டும் பழனி பிரதர்ஸ் வழங்கும் ஒரு சோபா செட்டு. சிறப்பு மாடு முன்னாள் தலைவர் தஞ்சாவூர் மாவட்டம் வீரமரசன் பேட்டை சேகர் மாடுப்பான்.
கைத்த வெட்டாம
புரிஞ்சுப்பார். பாலகுமார் சர்பந்த மாடு புரிஞ்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் புரிஞ்சுப்பார். பாலகுமார் சர்பந்த மாடு வீர வீரமரசன் பேட்டை முன்னாள் தலைவர் மாடு புரிஞ்சுப்பார்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வா.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்
ஏன் கைத்த வெட்டாம இருக்கியா?
மாடு சூப்பர் மாடு.
இந்த ரெண்டை புடி, ரெண்டை
ஒருத்தர் மட்டும் புரிஞ்சுப்பார். கலரி கீழே நம்ம கூட சிறப்பு மாடு வாகவாசல் பட்டவன் பூசாரி மாடுப்பான். ஒருத்தர் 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 ஆத்தாடி பின்னாடி ஒதுக்கி முன்னாடி பயிர் ஓட்டி கொண்டு போயிட்டாங்க.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. ஏய் ஏய்
ஓட்டி கொண்டு போங்க, ஓட்டு போங்க.
ஒரு கிரைண்டர், ஒரு கிரைண்டர்
விளையாடுற மாடை கொண்டு போங்க.
அவளே ஓடி போயிட்டா. ஒரு கிரைண்டர் அதுக்குள்ள துணை கேளுங்க, கையா கேளுங்க.
அது புரிஞ்சுப்பார். ஒருத்தர் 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 நல்ல மாடு, நல்ல வீரர்.
போடு
விட்டுறா விட்டுறா.
சூப்பர் மாடியா, சூப்பர் புடியா.
மாடும் நல்ல மாடு, வீரரும் நல்ல வீரர். அருமையான காலை, அருமையான வீரர். அழகு அழகடா மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான்.
தம்பிக்கு ஒரு ஆட்டுக்குட்டி போடுங்க. ஒரு ஆட்டுக்குட்டியா வந்து வாங்கிக்கியா. சூப்பர்யா, வாங்க. உனக்கு கம்மங்காடு எஸ்விடி கனகராஜ் ஒரு ரொக்க பரிசு.
நான் ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகா ஆத்தரையில தெரிவிக்கே வருது.
சூப்பர் மாடியா. ஆ அருமையான ஒரு
அருமையான சூப்பர் மாடுங்க.
ஒரு சோபா செட்டு ஏறுப்பா. ஒரு சோபா ஹிட்லர் ஹிட்லர் போர்பட ஒரு சோபா செட்டு,
ஒரே ஒருத்தர் சிங்கிளா முடிஞ்ச தொடுப்பார். அழகு நல்ல சூப்பர் மாடு தூக்கி அடிக்குது, கருதடிக்க நடிக்குது மாடு.
ஒரு சோபா செட்டு,
இந்த மாட்டோட ஓனருக்கு கைத்தடி உற்சாகம்.
ஒரு வெள்ளி காசு.
நல்ல மாட்டோட ஓனருக்கு வாழ்த்துக்கள் தான். கீழே கவுன்சில் நாராயண புடிப்பார். சிங்கிளா இருக்கிற புடி. இப்ப புடிய சிங்கிளா இருக்கிற மாடு புடியா.
ஒரு சோபா செட், ஒரு சோபா செட்டு,
சிங்கிளா இருக்கிற புடி. கீழே தனியும் கவுன்சிலர் நாராயண மாடா வீரர் முடிஞ்ச புடிப்பார்.
ஒரு சோபா செட்டு,
முடிஞ்ச தொட்டுப்பார். கீழே தனியும் கவுன்சிலர் நாராயண மாடு நின்று நடு புடிப்பார்.
ஆறாறு பிரியாணி ஒரு வெள்ளி காசு.
அருமையான காலை, சூப்பர் காலுங்க. அழகு அழகு அருமையான காலை.
ஒரே ஒருத்தர், மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க.
அருமையான மாதிரியா ஒரு கிரைண்டர் இருக்கு,
அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு உண்மையில தரமான மாடு, வெற்றி பெற்று இருப்பான்.
ஒரு கிரைண்டர். ஏய் பிரியாணி
கேமரா பூரா அங்கிட்டு திரும்பி வேற.
இங்க யாரு?
ஒருத்தர் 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 அந்த மாடை பார்த்து தம்பி சொல்றேன்.
ஏய் மாடு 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 ஆஹா சூப்பர்
ஒருத்தர் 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 அருமையான காலை, அருமையான வீரர்.
சூப்பர் மாடியா.
விட்டா விட்டா நல்லா புடி, நல்லா புடிச்சாண்டா புடி, கைத்தறி உற்சாகப்படுத்துங்க.
ரைட்டியா தம்பிக்கு ஒரு வெள்ளி காசு தள்ளிக்கோ மாடுக்காரன்.
மாடுபிடி வீரர்
ஆ தேக்குடா.
கடிகொண்ட ஐயனார் கோயில் மாடு.
ஆ நீ நீ அங்க கட்டிக்கோ. ஆ
ஆனா அந்த மாட்டுக்கு வழிய விடுவாடா போட்டு. யாரா அவன்? டேய் ஏ சுருட்ட வழிய விடுறான்.
அதுவே போக பாரு தேக்கு. ரைட் ஒரு கட்டில் விட்டுருங்க.
அவன் கழுத்தை போட்டு இழுத்துட்டு போவான்.
கட்டில் கட்டில்.
மாடும் பயங்கரமா இருக்குப்பா, நடந்தே போகுது.
ஆஹா அருமையான
அருமையான மாடுங்க, உண்மையில தரமான மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசு நகர மாதிரி ஜம்முன்னு போகுது.
ஒரு ட்ரெஸ்ஸிங்
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
யாரா அவன் திருப்பி பேசுறேன்? ஒருத்தர் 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 மட்டும் புரிஞ்சுட்ட.
ஆஹா போடு போடு போடு, ஒரு சைக்கிள் போடு.
அழகு அழகா சிறப்பா சுக மெயினா சிறப்பா மாடு.
பாரா புரியாக்காரன்.
அழகுடா அழகுடா. ஜஸ்ட் மிஸ்.
அவனுக்கு மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்ன். நெம்மக்கோட்டை சார்லஸ் மாடு வெள்ளையன்.
ஏ மாடு ரிட்டனே. இந்த வேலையை முதலே பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் பிடிச்சு போட்டு பாத்தீங்க தம்பி. மாடு சேர்த்து நினைக்க. ஆஹா அழகா சூப்பர் ஆடு.
நல்ல மாடு, மாடும் நல்ல மாடு, வீரர் நல்ல மாடு,
அருமையான புள்ளியா.
மாடும் நல்ல வீரர்,
சூப்பர் மாடு, சூப்பர் புள்ளியா.
மாடு நல்ல மாடு, வீரர் சூப்பர் வீரர். நான் ஒரே ஒரு படி காலை மேல தூக்கி மாடு வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
ஒரு சோபா செட்டியா
எம்ஜி ராமச்சந்திர கோனார் சிறப்பு அந்த மாடு மாந்தான வெற்றி வீரப்ப கோனார் மாடுப்பான். தம்பி வீரர் வெற்றி பெற்ற மாட்டை விட்டுறணும்.
வெற்றி தம்பி, உனக்கு ஒரு சோபா செட்டு கட்டியா. ஆஹா மாட்டுக்காரு மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ.
மாடை பிடிக்காத, வாழை பிடிக்காத. ஒருத்தர் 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 அழகுடா. அருமையான காலை, அருமையான வீரர்,
சூப்பர். ஏய் சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்.
நல்ல காலை, நல்ல வீரர். வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, வாழை வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத.
மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போ, மாட்டுக்கார வெளியே போயிரு, மாட்டுக்கார வெளியே போயிரு. மாடு கொடு, ரெண்டு பேர் சைக்கிள் கொடு, சைக்கிள் சைக்கிள் தங்கத்தை கொடுத்து, அந்த தங்கத்தை கொடுத்து ஒரு சைக்கிள் தட்டா கை கை தட்டு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். வீரர் வெற்றி பெற்றார். எவ்வளவு வீரர் வீரர் கைதறி உற்சாகப்படுத்துங்க. கை கைதறி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு ரொக்க பணம், ஒரு வெள்ளி.
ஆறு மாடு ஆனாமனா வேலு அச்சம்பிரியர்
அருமையான போனா ஒரு சோபா செட் உனக்கு. இப்ப போகிற ஒரு சோபா செட் சூப்பர் வாடியா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
நூத்தி எண்பத்தஞ்சு கோடி அருமையான மாதிரியா.
கல்லாங்குடி ஏன் தர்மபுரி பாருங்க.
ஆஹா
மாடு உண்மையில சூப்பர் மாடு.
அடிச்சுலாம் அடிச்சுலாம் போரு. ஏய் கழுவுற விடுது அவர் என்னையா இல்ல இல்ல அவசரப்படாத அவசரப்படாத.
ஒருத்தர் ஒருத்தர் இருங்கடா இருங்கடா, மூக்குடா கீரை விட்டுறானா இருங்கடா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
பரிசு என்ன பின்னாடி போ. ஆஹா, அருமை.
அழகுடா, சூப்பர் மாடுங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு நான் கொண்டாந்து பிடிச்சி பாரு. கொம்பெல்லாம் பிடிக்காத.
ஆஹா, சூப்பரா.
ரொம்ப அண்ணா, ஒரு நிமிஷம், ரொம்ப தூரம் கொம்பை பிடிச்சாப்புல.
ஆஹா,
நீங்க வந்து முடிச்சு சொல்லி விட்டாங்க. தம்பி, ரொம்ப தூரம் கொம்பை பிடிக்க கூடாது.
ஒரு ஃபேன்.
மாடுப்பா, வடிவேலன் சம்படியார் மாடு. மாடு நல்ல காலை, நல்ல வீடு, சூப்பர் மாடு.
அருமையான
மாடு உண்மையிலே தரமான மாடு தலைவா.
ஒரு ட்ரெஸ்ஸிங்
மாடு வெற்றி பெற்றது. கருப்பைய மாடு. முடிஞ்சா பிடிச்சு பாரு, புடி, முடிஞ்ச தொட்டு பாரு.
சூப்பர் மாதிரியா சரியா?
அழகு அழகுடா, அருமையான காலை, சூப்பர் காலை, காலை வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் Dining table
ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலை, நல்ல வீரர்.
சூப்பரியா. ஆகடா, அருமை.
விட்டுறா விட்டுறாத. அருமையான வீரர், அருமையான காலை. விட்டுறா விட்டுறா.
ஒரு சோபா செட் உனக்கு.
நல்ல புதுக்குழு கட்டி பிடிக்கிற மாதிரி நல்லா புடி.
ஒரு சோபா செட்டு, ஒரு சோபா செட்டு.
மாடுபிடி மாடுபிடி வீ
சோபா சூப்பர் மாதிரியா தம்பி, அருமை.
மாடு நல்ல மாடுங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு அருமையான காலை, அருமையான
சூப்பர்யா, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பர் காலை, சூப்பர் வீரர் விட்டுறாங்க.
ஆஹா, அருமை. ஆஹா, சூப்பர் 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 சூப்பர்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஆஹா, பத்தாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய்.
அருமையான வீரர் வெற்றி பெற்றார்.
வாயா, அவ பையனுக்கு ஒரு சிறப்பு பரிசு, சோபா செட்டு உண்டு. ஒரு சோபா செட்டு.
வீரர் காய்கறி சின்னைய மாடு.
ஆஹா,
அழகு அழகா நல்ல மாடு வெற்றி பெற்று அப்படியே நிப்பாட்டு ஒரு நிமிஷம்.
மாமா நெஞ்சிட்டா.